இன்று பொன்னமராவதி வர்த்தக கழகத்தினுடைய செயற்குழு கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்தில் கடந்த ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு இந்த காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்துக்காண்டி தோண்டப்பட்ட அந்த சாலைகள் குண்டும் குழியுமா இருக்கிறத கண்டித்து தாசில்தார் அலுவலகத்தில் வந்து நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு போயிருந்தோம். அதை விரைந்து முடித்து தரோம்னு சொல்லி இன்று வரை அதை வந்து செஞ்சு கொடுக்காம இழுத்தடிக்கிறாங்க. இதனால் வியாபார பெருமக்கள் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. பொதுமக்களும் கடையில் பணிபுரிபவர்களும் அனைவருமே அந்த புழுதியினால் வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு ரொம்ப சிரமப்படுறாங்க. டிபி உட்பட்ட வியாதிகளுக்கு அவங்க ஆளாகுறாங்க. இந்த பள்ளங்களில் வந்து டூ வீலரில் போகிறவங்க நிறைய விழுந்து டெய்லி தினம் தினம் வந்து விபத்துகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இதை வந்து பல முறை நாங்கள் சொல்லியும் இந்த நிர்வாகம் வந்து அதை விரைந்து முடித்து கொடுக்காம எங்களை காலதாமதப்படுத்துறதுனால அதை கண்டித்தும், அடுத்து சந்தைப்பேட்டைக்குள்ள அந்த தினசரி சந்தை அதை கட்டி முடித்து 6 மாத காலமாக இன்று வரை திறப்பு விழா செய்யாமல் நடுப்பாதையில் நடைபாதையில் இருபுறமும் கடைகளை வைத்து கொண்டு பொதுமக்கள் ஒரு நபர் நடந்து போக முடியாத அளவுக்கு மக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் இடையூறு ஏற்படுத்தும் வகையில் அந்த செயல் நடந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்து மழை பெஞ்சிச்சுன்னா தொழி உழுகிற வயல் மாதிரி புழுதி ரொம்ப கொல கொலன்னு கிடக்குது. இதில் தான் மக்கள் பயன்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் 30 நாட்களில் தீபாவளி பண்டிகை வர இருப்பதால் இந்த சிரமங்களை எல்லாம் அரசாங்கத்துக்கு கண்டனத்தோடு தெரிவித்துக் கொள்வதற்காக வருகின்ற 4/10/2024 வெள்ளிக்கிழமை அன்று காலை 6 மணி முதல் 24 மணி நேரம் முழு கடையடைப்பு நடத்துவதாக இந்த செயற்குழு கூட்டத்தில் முடிவு செய்துள்ளோம். இதில் பெட்ரோல் பங்கு, பால் வியாபாரம் மற்றும் ஆஸ்பத்திரி இந்த 3 நிறுவனங்களை தவிர அனைத்து கடைகளும் பூட்டியிருக்கும். குறிப்பாக மருந்து கடைகள் உட்பட அனைத்து கடைகளும் பூட்டி எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்துக் கொள்கிறோம் என்பதை இந்த மாவட்ட நிர்வாகத்துக்கும் அரசாங்கத்திற்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது பேரூராட்சி நிர்வாகத்துக்கும் எங்களுடைய செயல்பாடுகளை, எங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். உடனடியாக இந்த பணிகளை முடித்து செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தால் நாங்கள் தீபாவளி பண்டிகையை நன்றாக கொண்டாடுவதற்கு வசதியாக இருக்கும் என்பதை சொல்லி எங்களுக்கு அரசாங்கம் இந்த செயல்களை சீக்கிரம் முடித்து கொடுத்து எங்களுக்கும் பொதுமக்களுக்கும் உள்ள கஷ்டங்களை தவிர்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.